திமுகவின் பஞ்சாயத்து தலைவர்கள் ஜெயிலுக்கு போவார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் காரசாரமா பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா டாஸ்மாக் ஊழல் தான் பெரிய ஊழல் பார்த்தா ஒரு பாட்டலுக்கு பத்து ரூபா நாற்பது ரூபான்னு அதிகமா வித்திருக்காங்க, இதுல நிறைய கள்ளக்கணக்கு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா நூறு நாள் வேலை திட்ட அந்த திட்டத்துல வேலைக்காக பணியமர்த்த கூடியவர்களுடைய கணக்குலையும் தப்பு கணக்கு பொய் கணக்கு எழுதி பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம தமிழகத்துல எட்டரை கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல மூணு புள்ளி ஏழு கோடி மக்கள் கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்ளிகபிள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி நம்ம மத்திய அரசு மோடி ஐயா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடி கொடுத்துருக்காங்க. அந்த பணம் எல்லாம் இந்த ஏழை மக்களுக்கு உரிய வகையில போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, அதுலயும் கள்ளக்கணக்கு எழுதி ஊழல் பண்ணிருக்கு இந்த திராவிட மாடல். மோடி ஐயா மற்ற மாநிலங்கள், அதாவது நம்ம மாநிலத்தை விட அதிக மக்கள் தொகை கிராம மக்களை கொண்ட மாநிலங்களுக்கு கூட குறைவாக கொடுத்திருக்காங்க. தமிழகத்திற்கு இத்தனாயிரம் கோடி கொடுத்து அதை மக்களை போய் சேரலன்ற வேதனையை தான் அண்ணாமலை அவர்கள் கோடிட்டு காமிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல திராவிட மக்கள் ஊழல் செய்யாத இடமே இல்லை. திமுகவின் பஞ்சாயத்து தலைவர்கள் ஜெயிலுக்கு போவார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் காரசாரமா பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா டாஸ்மாக் ஊழல் தான் பெரிய ஊழல் பார்த்தா ஒரு பாட்டலுக்கு பத்து ரூபா நாற்பது ரூபான்னு அதிகமா வித்திருக்காங்க, இதுல நிறைய கள்ளக்கணக்கு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா நூறு நாள் வேலை திட்ட அந்த திட்டத்துல வேலைக்காக பணியமர்த்த கூடியவர்களுடைய கணக்குலையும் தப்பு கணக்கு பொய் கணக்கு எழுதி பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம தமிழகத்துல எட்டரை கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல மூணு புள்ளி ஏழு கோடி மக்கள் கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்ளிகபிள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி நம்ம மத்திய அரசு மோடி ஐயா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடி கொடுத்துருக்காங்க. அந்த பணம் எல்லாம் இந்த ஏழை மக்களுக்கு உரிய வகையில போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, அதுலயும் கள்ளக்கணக்கு எழுதி ஊழல் பண்ணிருக்கு இந்த திராவிட மாடல். மோடி ஐயா மற்ற மாநிலங்கள், அதாவது நம்ம மாநிலத்தை விட அதிக மக்கள் தொகை கிராம மக்களை கொண்ட மாநிலங்களுக்கு கூட குறைவாக கொடுத்திருக்காங்க. தமிழகத்திற்கு இத்தனாயிரம் கோடி கொடுத்து அதை மக்களை போய் சேரலன்ற வேதனையை தான் அண்ணாமலை அவர்கள் கோடிட்டு காமிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல திராவிட மக்கள் ஊழல் செய்யாத இடமே இல்லை. திமுகவின் பஞ்சாயத்து தலைவர்கள் ஜெயிலுக்கு போவார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் காரசாரமா பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா டாஸ்மாக் ஊழல் தான் பெரிய ஊழல் பார்த்தா ஒரு பாட்டலுக்கு பத்து ரூபா நாற்பது ரூபான்னு அதிகமா வித்திருக்காங்க, இதுல நிறைய கள்ளக்கணக்கு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா நூறு நாள் வேலை திட்ட அந்த திட்டத்துல வேலைக்காக பணியமர்த்த கூடியவர்களுடைய கணக்குலையும் தப்பு கணக்கு பொய் கணக்கு எழுதி பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம தமிழகத்துல எட்டரை கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல மூணு புள்ளி ஏழு கோடி மக்கள் கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்ளிகபிள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி நம்ம மத்திய அரசு மோடி ஐயா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடி கொடுத்துருக்காங்க. அந்த பணம் எல்லாம் இந்த ஏழை மக்களுக்கு உரிய வகையில போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, அதுலயும் கள்ளக்கணக்கு எழுதி ஊழல் பண்ணிருக்கு இந்த திராவிட மாடல். மோடி ஐயா மற்ற மாநிலங்கள், அதாவது நம்ம மாநிலத்தை விட அதிக மக்கள் தொகை கிராம மக்களை கொண்ட மாநிலங்களுக்கு கூட குறைவாக கொடுத்திருக்காங்க. தமிழகத்திற்கு இத்தனாயிரம் கோடி கொடுத்து அதை மக்களை போய் சேரலைன்ற வேதனையை தான் அண்ணாமலை அவர்கள் கோடிட்டு காமிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல திராவிட மக்கள் ஊழல் செய்யாத இடமே இல்லை.